கார்த்திகை தீபம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி வந்து ரோஹிணி திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ ராஜராஜன் வந்துடுறாங்க. ஏ யாரு நினச்சா எதுக்கு இப்படி திட்டிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாம், அம்மா தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா இப்போ நீங்களும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இவன் யார், சரியான மகா திருடன்தானுங்கிறாங்க ரோஹிணி. ஏ இவரை பற்றியா தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க, மரியாதை இல்லாத வேற பேசுறியா? இங்கே பாரு, இவர் யாருன்னு நினச்சா அப்படின்னு ராஜராஜன் உண்மையை சொல்ல வரும்போது மாமா கொஞ்சம் அமைதியாக இருங்கங்கிறாங்க கார்த்தி. இல்லை மாப்பிள்ள, இவளுக்கெல்லாம் உங்களை இவ்வளோ மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்காளுங்க, இதெல்லாம் என்னை பார்த்துக்கிட்டு இருக்க சொல்கிறீங்களாங்கிறாங்க ராஜராஜன். கொஞ்சம் அமைதியாக இருங்க மாமா, அதெல்லாம் சரியாக போயிருங்கிறாங்க கார்த்தி. பேசாமல் உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு இப்போ போக போகிறீங்களா இல்லையோ அப்படின்னு ராஜராஜன் அதட்டினதும் அந்த இடத்துல இருந்து சுவாதியும் ரோஹிணியும் போகிறாங்க.
நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, இவன் என்ன பெரிய கலெக்டரா, ஆஃப்டர் ஆல் நம்ம வீட்டு டிரைவர் தானுங்கிறாங்க சுவாதி. ஏய் இதுக்கு மேலே பேசினா அப்புறம் அரைஞ்சிடுவான் பார்த்துக்கோ, ஒழுங்கா இங்கேருந்து போங்கன்னு சொன்னதும் அங்கேருந்து போயிடுறாங்க.
ஆமாம், அவசரத்தில் வார்த்தையை விட்டு உண்மையை சொல்லிடுவீங்க போல இருக்கு, கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருங்கங்கிறாங்க கார்த்தி. இல்லை மாப்பிள்ள, என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காளுங்க பார்த்தியா, ஏன் உங்களை போய் மரியாதை இல்லாமல் பேசுகிறார்களே, இவளுக்கு பேசுனது எல்லாம் நினச்சா எனக்கு அப்படியே ஆத்திரம் கோபம் பொங்கிக்கிட்டு வருதுங்கிறாங்க. இல்லை இல்லை, அவசரத்தில் நம்ம வார்த்தையை விட்டுட்டோம்னா பிரச்சனை நமக்கு தான், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லதுங்கிறாங்க கார்த்தி. ஆமாம் மாப்பிள்ள, நீங்கள் சொல்கிறதும் சரிதான், சரி நீங்கள் சொல்கிறதுக்காக நான் அமைதியாக இருக்கேங்கிறாங்க. அத்தை அவசரப்பட்டு செய்கிற காரியம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏற்கனவே ரேவதி மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்கா, அவளுக்கு இந்த நேரத்தில் நம்ம பாதுகாப்பாக இருக்கணுமே தவிர தொட்டதுக்கெல்லாம் மிரட்டக்கூடாதுங்கிறாங்க கார்த்தி. நர்ஸை கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ண ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு நர்ஸை கூப்பிட்டு கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஒரு நர்ஸை கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணீங்கல்ல, அவங்க இப்போ கண் முழிச்சிட்டாங்க சார், அதான் உங்களை கூப்பிட்டு சொல்லாமனு கூப்பிட்டேங்கிறாங்க. ஓ அப்படியே மேடம், சரி நான் இப்போ ஹாஸ்பிட்டல் வரேங்கிறாங்க கார்த்தி. யார் மாப்பிள்ள ஃபோன்லேன்னு ராஜராஜன் கேட்குறாங்க. அன்னைக்கு உண்மையை சொல்கிறதுக்காக ஒரு நர்ஸை நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, அந்த நர்ஸு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க, இப்போ கண் முழிச்சிட்டாங்களாம், அதான் கூப்பிட்டு சொல்கிறாங்கிறாங்க. அப்படியா, அப்படின்னா அந்த நர்ஸை கூட்டிகிட்டு வந்து ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல வச்சிடலாம் மாப்பிள்ளைங்கிறாங்க ராஜராஜன். சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து போகிறாங்க. மயில் வாகனம் பாட்டி வீட்டுக்கு வராங்க. பாட்டி இங்கே சாந்தி முகூர்த்தத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே மயில் வந்ததும், என்ன பாட்டி சாந்தி முகூர்த்தத்துக்கு எல்லா ஏற்பாட்டுக்கும் தயார் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களாங்கிறாங்க. ஏற்பாடு பண்ணிட்டு ஏற்பாடு பண்ணாமல் இருப்பேனா? பூ பழம் ஸ்வீட்டு இது எல்லாமே சின்னத்தாயை வாங்க சொல்லிட்டேன். சின்னத்தாயி இங்கே வா, பூ பழம் ஸ்வீட்டெல்லாம் வாங்க சொன்னனால அதெல்லாம் வாங்கிட்டு வந்தியா, எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு பாட்டி சொல்லவும் இது எடுத்துகிட்டு வரமான்ட்டு போகிறாங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கு வழக்கமாக பொண்ணு வீட்டிலேருந்து தான் ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆனால் இங்கே எல்லாம் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பண்ணும்படி ஆகிப்போச்சு பாருங்கிறாங்க பாட்டி. பேசாமல் சாந்தி முகூர்த்தத்தை நீங்கள் இங்கேயே வச்சிருந்துருக்கலாங்கிறாங்க மயில். கல்யாணம் நாம நினச்ச மாதிரி நடந்திருந்தா இங்கே தான் நல்லபடியாக நான் பண்ணியிருப்பேன். ஆனால் கல்யாணம் தான் எப்படி நடந்ததுன்னு உனக்குன்னு தெரியுமல்ல. சரி எப்படியோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சாந்தி முகூர்த்தம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சால் போதும் மயில். பாட்டி, ஆனால் இந்த ஏற்பாட்டுக்கெல்லாம் கார்த்திக்கு ரேவதிக்கு ரெண்டு பேர்த்துக்குமே கொஞ்சம் கூட இதில் இஷ்டமே இல்லை. ஆனால் அத்தை தான் வேண்டான்னு சொல்லியும் கூட இந்த ஏற்பாட்டை அவங்களையும் மீறி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வகையில் என் மருமக சாமுண்டீஸ்வரி செய்கிறது சரிதான்ப்பா. இந்த கல்யாணம் விருப்பம் இல்லாமல் நடந்ததுதான். ஒருத்தர் மேலே ஒருத்தர் கோபமாக இருக்கத்தான் செய்வாங்க. இந்த கோவம் தானே இருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிறதும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்குமல்லப்பா. சரி சரி, அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் வான்னு கூட்டிட்டு போறாங்க. பாத்தியா, இந்த ரூம்ல கட்டில் கிடக்குது பாத்தியா, இது பரம்பரை பரம்பரையா எங்க குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்டில். அந்த குடுப்பனை தான் என் மக ராசராசனுக்கு கிடைக்கல, என் பேரனுக்கும் பேட்டிக்கும் கிடைக்கட்டுமே. ஐயோ பாட்டி, இந்த கட்டிலுக்கு இவ்வளோ பிளாஸ்பேக் இருக்காங்கிறாங்க மயில் வாகனம்.
ஆமாய்யா, என்ன பண்ணுவியே ஏது பண்ணுவியே எனக்கு தெரியாது, எப்படியோ இந்த கட்டிலை கொண்டுகிட்டு போய் நீ சாமுண்டீஸ்வரி வீட்டில் சேர்த்திடணும். பாட்டி ஒவ்வொரு தடவையும் கஷ்டமான வேலையை கொடுக்குறீங்க, இவ்வளோ பெரிய கட்டிலை நான் எப்படி தான் அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன்? அத்தை கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லட்டும்? இந்த கட்டில் கொண்டு போய் சேர்த்துறதா உன்னோட திறமை, அத்தைக்கு என்ன பதில் சொல்கிறது சொத்துக்கு என்ன பதில் சொல்கிறதுனால சொல்லிட்டு இருக்காதப்பா, இதை கொண்டு சேர்த்துறதா உன்னோட திறமையை நான் பார்க்குறேங்கிறாங்க. எப்படியோ என் திறமையை சோதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, சரி இந்த கட்டிலை நான் கொண்டு போகிறேங்கிறாங்க. சரி நான் கிளம்பட்டுமான்னு சொல்லும்போது அட இறையா இன்னும் உனக்கு வேலை இருக்குது, வா வா வா. ஸ்வீட்டு பூவு இதெல்லாம் வாங்கி வச்ச கையோட பாலும் பாட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. மயில் வாங்கினா இது என்ன பாட்டின்னு கேட்குறாங்க. யோ இது சாதாரண பால் கிடையாது, முந்திரி பாதாம் பிஸ்தா இதெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டு அப்படியே திக்காக பாலை சுண்டை வச்சு காய்ச்சி வச்சிருக்கேன், இதை கொண்டு போய் அங்கே சேர்த்துணுங்கிறாங்க. என்ன பாட்டி பால் தானே, இதை நான் அங்கேயே ரெடி பண்ணியிருக்க மாட்டேனாங்கிறாங்க. இது சாதாரண பால் கிடையாது, என் பேத்திக்கும் பேரனுக்காக ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் இதை சாப்பிட்டாங்கன்னா புது தெம்பே வந்துடும், இது எப்படியாவது கொண்டு போய் பத்திரமா பார்த்து சேர்த்திருன்னு கொடுக்குறாங்க பாட்டி. பாட்டி பால் மேட்ரு செம மேட்டராக இருக்குது, போகிற போக்க பார்த்தா அடுத்த வருஷமே கொள்ளு பேத்தியும் பேரனையும் பார்த்துருவீங்க போல இருக்குங்கிறாங்க. அதுக்கு தாங்க இவ்வளோ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த
பாலில் இவ்வளோ மகிமை இருக்கா அப்படின்னா இந்த பாலை கொண்டு போய் நம்ம ரோஹிணிக்கு கொடுத்து நாமளும் கரெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். நினச்சி பார்க்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சரி போனது இதுதான் முதல் வேலைன்னு நினைக்கிறாங்க. மயிலு என்ன யோசனையாக இருக்கே அப்படின்னு பாட்டி கேட்கவும், இல்லை பாட்டி நினச்சேன் சந்தோஷப்பட்டேங்கிறாங்க. அப்படியா, இன்னும் இருக்கா பாட்டி, இன்னும் வேறு ஏதாவது இருக்காங்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லையா, இவ்வளவுதான், இதை கொண்டு போய் நீ பத்திரமா சேர்த்திட்டீங்கன்னா போதுங்கிறாங்க பாட்டி. சரி இதெல்லாம் கொண்டு போறதுக்கு எனக்கு வண்டி வேணுமில்லைங்கிறாங்க. அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சுன்னு கணக்கு போல ஓடியன்னு சொல்கிறாங்க.
டே
அப்பா எல்லாமே எக்ஸ்பிரஸ் வேகத்தில் பண்ணிட்டு இருக்கீங்க பாட்டி, சரி இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வண்டியில் ஏற்றி விடுறாங்க. கார்த்தி அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. நர்ஸை பார்த்ததும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. பரவாயில்ல சார், இப்போ நல்லா இருக்கேன் சார், உங்களுக்கு உதவி செய்ய வந்து நீங்கள் எனக்கு உதவி செய்யும்படி ஆகிப்போச்சேங்கிறாங்க. சார் இப்போவே உடனே என்னை மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போங்க சார், மகேஷ் மாயா எவ்வளவு தூரம் ஒரு கேடு கெட்டவங்கன்னு சாமுண்டேஸ்வரிக்கும் மணப்பொண்ணுக்கும் நான் சொல்கிறேன் சார், எப்படியும் நம்ம கல்யாணத்தை நிறுத்திடலாங்கிறாங்க. சிஸ்டர் கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சுங்கிறாங்க கார்த்தி. ஐயோ கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சா? அந்த மகேஷ் கேடு கட்டு வந்தா மாப்பிள்ளையா கழுத்தில் தாலியை கட்டிட்டானா? நான் இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணலான்னு ஓடி வந்து இப்படி ஆயிப்போச்சு சார், எனக்கு மட்டும் இப்படி ஆகாமல் இருந்திருந்தா ரேவதி கல்யாணத்தை தடுத்து நிறுத்திருக்கலாங்கிறாங்க. சிஸ்டர் ரேவதிக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சிருச்சுங்கிறாங்க. அப்படியா சார், ரொம்ப சந்தோஷங்கிறாங்க. ரேவதி நல்லா இருக்கணுங்கிறக்காக அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தீங்க, இன்னைக்கு ரேவதியை நீங்களே கல்யாணம் பண்ணிக்க முடியும் ஆயிப்போச்சு. இதை கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவே இருக்குது சார். ரேவதி வாழ்க்கை இனிமேல் ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க நர்ஸு. இல்லை இல்லை, ரேவதியை நான் தான் திட்டம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் என்னை தப்பாக நினச்சிருக்காங்க. என்ன சார் இது, கெட்டவனா நல்லவனா நினைக்கிறாங்க, நல்லது செய்ய வந்தவங்களை கெட்டவனா நினைக்கிறாங்க. சிஸ்டர் இந்த விஷயமா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமான்னு ஹெல்ப் கேட்குறாங்க கார்த்தி. உங்களுக்காக நான் பண்ணுறேன் சாருங்கிறாங்க. மயில் வாகனம் வீட்டுக்கு முன்னாடி கட்டில கொண்டு இறங்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வராங்க. என்ன மாப்பிள்ளை இது, பூ பழம் ஸ்வீட் வாங்கிட்டு வர சொன்னா நீங்கள் என்ன கட்டிலோட வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதிக்கும் கார்த்திக்கும் கல்யாண கிஃப்டாக ஏதாவது பெருசாக கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சேன், அதான் சரி கட்டில வாங்கிட்டு வரலாமேன்னு வந்திருக்கேங்கிறாங்க மயில் வாகனம். ஆமாம் கட்டில் வாங்கி வந்திருக்கீங்க, கட்டில் என்ன பழைய மாடலாக இருக்குன்னு கேட்குறாங்க. கரெக்டாக கேள்வி கேட்குறீங்க அத்தை. பழைய மாடல் கட்டில் இந்த மாதிரி கட்டிலெல்லாம் வாங்கினா அடுத்த வருஷமே குழந்தை கிடைக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் இதை வாங்கிட்டு வந்தேன். அடுத்த வருஷமே பாருங்களேன் குவா குவான்னு குழந்தை சத்தம் கேட்க போதுங்கிறாங்க மயில் வாகனம். நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்கீங்க மாப்பிள்ள, சரி சரி அந்த கட்டில் எடுத்துகிட்டு வாங்கங்கிறாங்க.
அடே
அப்பா போய் சொல்லி எப்படி அத்தையை சாமர்த்தியமாக நம்ப வச்சாச்சே, அடடடடா இனிமேல் நம்ம சிரிச்சு மேஞ்சிட வேண்டியதான்.
பொய் சொன்னாலும் பொருத்தமாக பேசி பழகியாச்சுன்னு மயில் வாகனம் அவங்களுக்கு அவங்களே நினச்சிட்டு இருக்கும்போது ராஜராஜன், என்ன மாப்பிள்ள கட்டிலோட வந்திருக்கீங்க? மாமா இது எல்லாமே உங்கள் அம்மாவோட ஏற்பாடு தான் மாமா. அத்தை சொன்னதும் உடனே பாட்டிக்கு ஒரு ஃபோன் அடித்தேன், நீ எங்கேயும் போக வேண்டாம், உடனே இங்கே வாடான்னு பாட்டி சொல்ல தட்டக்கூடாதுன்னு நானும் அங்கே போக அங்கே போய் பார்த்தா இது நம்ம பரம்பரை கட்டில், இந்த கட்டில கொண்டு போய் சாந்தி முகூர்த்தம் நடத்தினா குழந்தையெல்லாம் பொட்டு பட்டு பட்டுன்னு நிறைய பிறக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த கட்டில் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்கேங்கிறாங்க மயில் வாகனம்.
உண்மைதான்
உண்மைதான் மாப்பிள்ளை, எனக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல, என் பொண்ணு மாப்பிள்ளைக்காவது அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கே, அது வரைக்கும் சந்தோஷம். மாப்பிள்ளை இந்த கட்டில் கிடைக்காமையே உங்களுக்கு 4 பொண்ணுங்க, இதில் உங்களுக்கு இன்னும் ஃபீலிங் வேற இருக்கா? சரி சரி நீங்கள் உள்ளே போங்க, நான் இதெல்லாம் இறக்கி எடுத்துட்டு வரேங்கிறாங்க மயில் வாகனம். கட்டில் எடுத்துக்கிட்டு போய் ரூமில் செட் பண்ணி போட்டுறாங்க. செட் பண்ணிட்டு சார் எங்களோட வேலை முடிஞ்சது, நாங்கள் கிளம்புறோங்கிறாங்க. அந்த 2 பசங்களுக்கும் பணம் கொடுத்து அனுப்புறாங்க மயில் வாகனம். மயில் வாகனம் மறுபடியும் அந்த ரூம்பை அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. பூ பழம் ஸ்வீட்டு இதெல்லாம் வச்சுட்டு மெத்திக்கெல்லாம் வந்து பூ அலங்காரமெல்லாம் பண்ணிட்டு அப்பாடா இந்த ரூமை ரெடி பண்ணியாச்சு, இனி நம்ம ரூமை ரெடி பண்ண போக வேண்டியதான்ட்டு போறாங்க.
ரோஹிணி
வந்து பார்த்துட்டு ஏங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அம்மா தான் ஏதோ தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா நீங்களும் இப்படி பண்றீங்களேங்கிறாங்க. ஐயோ ரோஹிணி, பெரியவங்க ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறாங்கன்னா அதுல 1000 அர்த்தங்கள் இருக்கும், 1000 விஷயங்கள் இருக்கும். தங்கச்சிக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அது உனக்கு நடக்க வேண்டாமா? அதுக்கு தான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கேங்கிறாங்க மயில்வாகனம்.
எங்க
ரேவதிக்கு தான் இந்த கல்யாணத்திலேயே இஷ்டம் இல்லையே, அப்புறம் எப்படிங்க இந்த ஃபர்ஸ்ட் நைட்டெல்லாம் நடக்குங்கிறாங்க ரோஹிணி.
அங்கதான்
அதான் நீ தப்பு பண்ற ரோஹிணி, எவ்வளவு நேரம் தான் 2 பேரும் ஒரே ரூமுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு கட்டத்தில் 2 பேரும் சமாதானத்துக்கு வருவாங்க பாரு. இங்க அப்படி கூட நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்க ரோஹிணி. கண்டிப்பா நடக்கும் பாரு, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்து உனக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டா அது உனக்கு கௌரவ குறைச்சல் இல்லவா, அதனால இன்னைக்கு நம்மளுக்கும் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடிடலாங்கிறாங்க. இல்லைங்க அதெல்லாம் சரியா வராது, அதெல்லாம் நம்மளுக்கு இன்னொரு நாள் பார்த்துக்கலான்ட்டு போயிடுறாங்க ரோஹிணி.
என்னடா
இது இவ்வளவு ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சு பொசுக்குன்னு சொல்லிட்டு போறாளே, சரி இவளை பேசியெல்லாம் கரெக்ட் பண்ண முடியாது, பாட்டி கொடுத்த மசாலா பாலை கொடுத்து தான் இவளை கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க மயில் வாகனம். மல்லிகா டாக்டர் வீட்டுக்கு அந்த நர்ஸ் வந்திருக்காங்க. வெளியில வந்து பார்க்குறாங்க மல்லிகா, என்னம்மா கல்யாணமாகி வெளியூர்ல போய் செட்டில் ஆயிட்டு இன்னைக்கு திடீர்னு வந்திருக்கேங்கிறாங்க. ஆமாம் மேடம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி உள்ளவான்னு கூட்டிட்டு போறாங்க. மேடம் மகேஷ் மாயாவை பற்றி உங்களுக்கு தெரியுமில்ல, அதான் அன்னைக்கும் குழந்தைனுக்கு தப்பான ஒரு இருக்குமே, நம்ம ஹாஸ்பிட்டலில் அடிக்கடி வந்து அபார்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்கள பற்றி தான் சொல்கிறேன். அவருக்கு இன்னைக்கு கல்யாணம் மாமேங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி அம்மா அந்த ஊர்லேயே பெரிய விஐபி, அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க இந்த மகேஷ்க்கு என்ன தகுதி மேடம் இருக்கு? அந்த மகேஷ் ஒரு பிராடு, அவரை எப்படி சாமுண்டீஸ்வரி மேடம் மாப்பிள்ளையே ஏற்றுக்கிட்டாங்கன்னு தெரியல மேடம். உங்களுக்கு தான் சாமுண்டீஸ்வரி மேடம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே, இந்த மகேஷ் மாயாவை பற்றி சொல்லி அந்த கல்யாணத்தை நிறுத்தப்படாத மேடம்ங்கிறாங்க நர்ஸு. நீ ரொம்ப யோசிக்க வேண்டாம், அந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. எது நடந்து முடிஞ்சிருச்சா? என்ன மேடம் சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கிட்ட அந்த மகேஷ் பற்றி சொல்லவே இல்லையேங்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படவே வேண்டாம், கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுங்கிறாங்க டாக்டர். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட மகேஷ் மாயாவை பற்றி சொல்லாமையே விட்டுட்டீங்களே மேடம்ங்கிறாங்க. அந்த மகேஷ் மாயாவும் தப்பானவங்க தான், அவங்க ரெண்டு பேர்த்த விஷயம் எனக்கும் தெரியும் தான். இந்த விஷயத்தை பற்றி நீ யார்கிட்டையும் எதுவும் பேசாத, எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க மல்லிகா. டாக்டர் அம்மா நர்ஸை மிரட்டி பேசிட்டு இருக்கும்போது கார்த்தி உள்ள தட்டிட்டு உள்ள வராங்க. டிரைவர் வாங்க வாங்க, நீங்க எப்படி இங்கேன்னு கேட்குறாங்க. நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் மேடம். நான் கேட்கும்போது மகேஷ் மாயாவை பற்றி எதுவும் தெரியாதுன்னு சொன்னீங்க, இப்போ மகேஷ் மாயாவை பற்றி எல்லாம் தெரியும்னு சொல்றீங்களே மேடம். மகேஷ் மாயாவை பற்றின விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரியுங்கிறது எனக்கும் தெரியும் மேடம். அது எல்லாமே நீங்க என்கிட்ட மறைக்கிறீங்கன்னு தெரியும், அதனால தான் உங்க வாயாலேயே இவங்களை வச்சு நான் சொல்ல வச்சிட்டேன் பாருங்கிறாங்க கார்த்தி.
டாக்டர், ஒரு நல்லதுக்காகத்தான் இவர் என்னை நடிக்க சொன்னார், அதனால தான் நானும் நடிச்சேன், என்னை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு நர்ஸ் மன்னிப்பு கேட்குறாங்க. டாக்டர், சாமுண்டேஸ்வரி கிட்ட எதுக்காக நீங்கள் பொய் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் இப்போ வந்து நடந்த விஷயத்துக்கு அத்தனையும் எல்லா உண்மையும் உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் வந்து சொல்லுங்கன்னு கூப்பிடுறாங்க. டாக்டர், என்ன யோசிக்கிறீங்க, யாருக்காவது பயப்படுறீங்களான்னு கார்த்தி கேட்குறாங்க. நான் யாருக்கும் பயப்படல, ஆனால் எல்லா உண்மையும் சாமுண்டேஸ்வரிக்கு தெரியுங்கிறாங்க டாக்டர். கோயிலில் வச்சு சாமுண்டேஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், அப்போவே அவளுக்கு எல்லாம் தெரியுங்கிறாங்க டாக்டர். என்னது, சாமுண்டேஸ்வரி மேடத்துக்கு இந்த விஷயம் எத்தனையும் தெரியுமாங்கிறாங்க கார்த்தி. ஆமாப்பா, சாமுண்டேஸ்வரி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவகிட்ட எப்படிப்பா நான் சொல்லாமல் இருப்பேன். சரி டாக்டர், நான் கேட்கும்போது ஏன் எதுவும் தெரியாதுன்னு சொன்னீங்களேன்னு கார்த்தி கேட்குறாங்க. ஆமாம்மா, சாமுண்டேஸ்வரி தான் இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லிட்டா, அதனால தான் நான் யார்கிட்டையும் இதை சொல்லாமல் இருந்தேன். டிரைவர், மாயா மகேஷை பற்றி உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், ஆனால் எதுவாக இருந்தாலும் இனிமேல் நீங்கள் சாமுண்டேஸ்வரியை கேட்டுக்கோங்க, என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லிடுறாங்க. கார்த்தி அந்த நர்ஸுக்கு நன்றி சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் எனக்காக நீங்கள் வந்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றிங்கிறாங்க.
சார்
எனக்கு எதுக்கு நன்றியெல்லாம், ஒரு நல்ல விஷயத்துக்காக என்கிட்ட ஹெல்ப் கேட்டீங்க, அதை நான் செய்யறது கடமை, அதை செஞ்சு சாருங்கிறாங்க. சரி வாங்க உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் அம்மா இவங்க போனதுமே உடனே சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி சாரி கேட்குறாங்க. உனக்கு எல்லா விஷயம் தெரியுங்கிறது உன் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சு போச்சுங்கிறாங்க. மகேஷ் மாயாவை பற்றின விஷயம் எனக்கு தெரியுங்கிறத நீ சொல்லிட்டியான்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி. ஆமாங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு நர்ஸை கூட்டிகிட்டு வந்து சாமர்த்தியமாக எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டான். ராஜராஜன், மயில் வாகனம் இவங்களையெல்லாம் கூப்பிட்டு கார்த்தி அங்கே நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தைக்கு எல்லா உண்மையுமே தெரியுமா, தெரிஞ்சுதான் தெரியாத மாதிரி அமைதியாக இருந்தாங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சாமுண்டேஸ்வரி அங்கே வராங்க.
சார்
மாப்பிள்ளை, ராஜாவுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிருங்கிறாங்க. ஆ சரி அத்தைங்கிறாங்க மயில் வாகனம்.
அத்தை
இதெல்லாம் வேண்டாம், ரேவதி அங்கே ஏற்கனவே கோவத்தில் இருக்கா, இப்போதைக்கு இதெல்லாம் தேவைதானான்னு கார்த்தி கேட்டுட்டு இருக்கும்போது அவகிட்ட பேசி நான் சரி பண்ணிக்கிறேன், நீங்க ரெடி ஆகுங்க மயில், நீங்க பார்த்து அவங்கள ரெடி பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி அங்கிருந்து போறாங்க. நீங்களாவது அத்தைக்கிட்ட வேண்டான்னு சொல்லக்கூடாதான்னு கார்த்தி ராஜராஜன் கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. மாப்பிள்ளை, உங்க அத்தை ஈஸ்வரி சொன்னான்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும், நீங்க எதையும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. ராஜராஜன் அங்க போனதுக்கு அப்புறமும் கார்த்தி ஏதோ யோசனையில இருக்காங்க. மயில் வாகனம் பார்த்துட்டு, ஏப்பா நீ இன்னும் இவ்வளவு யோசனையில இருக்க, அதெல்லாம் ரேவதியா அத்தை அங்கே போய் சமாதானப்படுத்திடுவாங்க, நீ தயவு செய்து இவ்வளவு டென்ஷன் ஆகாத, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் கன்ஃபார்ம், நீ ஜாலி மூட்ல இரு, ஏப்பா இப்படி இருக்கேங்கிறாங்க. அட ஏங்க நீங்க வேற, எனக்கு இதுல எல்லாம் இஷ்டமா இல்லைங்கிறாங்க கார்த்தி. சந்திரா ரேவதியோட ரூமுக்கு வராங்க. என்ன அக்கா வந்துட்டு போற மாதிரி இருக்கு, என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. ஆமா சித்தி, அக்காவை ரெடி பண்ணி அம்மா கூட்டிட்டு வர சொல்லிட்டு போறாங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் அக்காவா பேசல, அந்த டிரைவர் தான் அக்காவை பேச வைக்கிறான்.
சுவாதி
அக்காவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அக்கா ஒன்றும் இப்படியெல்லாம் அவசரப்பட்டு சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ற ஆளே கிடையாது. அந்த டிரைவர் தான் அதை இதையும் பேசி எப்படியோ அக்கா மனசை மாத்தி இந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ண வைக்கிறான். அக்காவும் அவன் சூழ்ச்சி தெரியாம அவனுக்கு துணையா போயிட்டு இருக்கான். உன் வாழ்க்கையை அந்த கடவுள் தான் ரேவதி காப்பாற்றணும். சந்திரா ரேவதியோட மனசை நல்லா கலைச்சு விட்டுறாங்க. ரேவதிக்கு என்ன பண்றதுன்னே புரியல. சாமுண்டீஸ்வரி அங்க வராங்க. என்ன ரேவதி இன்னும் ரெடி ஆகலையாங்கிறாங்க. சுவாதியும் ரோஹிணியும் ரேவதியை ரெடி பண்றாங்க. ரேவதி ரெடியாகி ரூமுக்கு போறாங்க. கார்த்தி ரெடியாகி ரூம்ல உட்காந்துருக்கிறத பார்த்து ரேவதிக்கு ஆத்திரமும் கோபமும் அளவில்லாம வந்துட்டு இருக்கு. இவன் வழியிலேயே பேசி தான் சமாளிக்கணும்னு நினைச்ச ரேவதி கார்த்திகிட்ட போய் பேசுறாங்க.
ரேவதி
இதுக்கெல்லாம் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, எல்லாம் உங்க அம்மா ஏற்பாடுங்கிறாங்க. அது இருக்கட்டும், உங்ககிட்ட நான் ஒன்னே ஒன்று கேட்கறேன், எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்கறாங்க. என்ன ரேவதி சொல்லு அப்படிங்கிறாங்க கார்த்தி. நான் மகேஷை பார்க்கணும், மகேஷ் கிட்ட பேசணும், என்னையும் மகேஷையும் சேர்த்து வைப்பீங்களான்னு கேட்கறாங்க ரேவதி.
கார்த்திக்
இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல.
மகேஷ் நல்லவனா இருந்திருந்தா நிச்சயமா நான் சேர்த்து வைப்பேன். ஒரு அயோக்கியங்கிறத நான் எவ்வளவு தூரம் சொன்னாலும் நீயும் நம்ப போறதில்ல. நம்பருக்கு முயற்சி பண்ற மாதிரியும் தெரியல. மகேஷ் இப்போ யார் கஸ்டடியில இருக்காங்கிறதும் தெரியல. அவனை எப்படியும் கண்டுபிடிச்சு அவன் வாயாலேயே உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல வைக்கிறேன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க கார்த்தி. ரேவதி கேட்டதுக்காக சரி ரேவதி, மகேஷ் உன் கூட சேர்த்து வைக்கிறேங்கிறாங்க. அப்ப எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு ரேவதி சத்தியம் கேட்குறாங்க. கார்த்தியும் ரேவதிக்காக சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த சத்தியத்துல ரேவதி கார்த்தியை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைக்குமாங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.